கேவலங்கட்ட மீடியாக்களுக்கு என்ன சந்தோஷமா தெரியல. நேத்து தெளிவா சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் கைது, விஜய் கைது, இவ்வளவும் பேசுறீங்களே, ரவுடிகளை ஏன் கைது செய்ய மாட்டேன்றீங்க? செருப்பு வீசுனா கல் வீச்சுன்னு பேசுறாங்க. அத மீடியாக்கள் கட் பண்ணி பிரேமலதா விஜயகாந்த தவறா சித்தரிச்சு போடுறான், விஜயை விமர்சிச்ச மாணிக்க போடுறான். நீ எதை வேணா போடு, ஆனா தமிழ்நாட்டுல உள்ளது உள்ளபடி நேர்மையாக பேசக்கூடிய இயக்கம் தேமுதிக தான். அது திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் பாஜகவா இருந்தா இல்ல எந்த அரசாக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான வரவேற்கக்கூடிய திட்டமாக இருந்தால் அதை ஆதரிக்கக்கூடிய இடத்தில் தேமுதிக இருக்கும். அது மக்களுக்கு அநீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் முதல் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அதற்கு கண்டனம் தெரிவிக்கின்ற இயக்கம் தேமுதிக தான். இன்னைக்கு மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் ஆளுமை திறமையோடு பல பிரச்சனைகளை பேசி வருகிறார். அதெல்லாம் மீடியால போடல. நேத்து நடந்த இந்த சிறு செய்திகள்ல எந்த அளவுக்கு எடிட்